ஏய், நீ நடி.
ஏக்கா
என்னடா?
ஏய்,
ஏய், அதாங்கம்மா, ஏய்.
உங்க அம்மா ஏய், ஆடா என்
அடிங்கோத்தா அடிங்கம்மாடியே
ஏய்,
புள்ள பொட்ட, ஆடா என் புள்ள பாடு, ஆடா என் புள்ள பொட்ட, ஆடா என் புள்ள பொட்டோ,
அடி கண்ட பயிர போனவள, அடி கண்ட பயிர போனவள, ஏய், அடி ஊருக்கு போனவள, அடி
ஆடா என் புள்ள பொட்ட, ஆடா உன் மூஞ்சில என் கோல விட்டு ஆட்ட.
ஏய், ஏண்டா?
டேய்,
நான் காட்ட மாட்டேன், நான் காட்ட மாட்டேன்.
எப்படி ஆட்டுவ பாரு நீ தானே.
போங்க.
ஐயோ ஐயோ, எங்க அக்கா கிட்ட வந்து விட்டா உன் பௌத்த பாத்துக்கிறோமே நாங்க.
ஏண்டா? ஏண்டா தம்பி? ஏய், அந்த கிழப்பாட்டுக்கு என்னடா வயசு?
ஏக்கா, அவனுக்கு 60 வயசு ஆகுது.
என்ன வயசு?
60 வயசு, உனக்கு 20 வயசுதா?
எனக்கு என்ன வயசு? 60க்கு 20 செட் ஆகுமா?
செட் ஆகுமா? ஏணி வச்சா எட்டுமா?
எட்டுமாடா, எட்டுமாடா. டேய்,
இதுக்கே எட்ட மாட்டேங்குது. பொட்டை செங்கல் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா.
விடக்கூடாது. சரி, இவனே நல்லா தரேன் சொல்லிட்டு, நான் அழகா தரேன் சொல்லிட்டு என் பின்னாடி வந்தானே.
ஏக்கா, நீ அழகாகிறன்னா அவனுக்கு கட்டணம் பொண்டாட்டி கூட பார்க்காம அவளை குத்தி கொண்டுட்டான். நாளைக்கு உன்னை விட ஒருத்தி அழகா கஷ்டானா உன்னை கொல்ல மாட்டான்னு நிச்சயம்.
நாட்டை விட்டு ஓடுங்க, இருக்கக்கூடாது.
யாரு யாரு?
போடா என் நாட்டுல.
அட என் பூண்டு, அட என் பூண்டு புளியம்பழம், அட என் ஓடு.
ஏன்டா கூண்டு?
ஐயோ, இவங்களுக்கு என்ன அக்கறை? நீ சக்கரை போட்டுட்டு நக்கற நக்கற.
ஐயோ ஐயோ,
அங்க பக்கத்துல எழுதி கொடுத்த தெரியுமா? உப்பு சட்டி உப்பு சட்டி உப்பு சட்டின்னு.
ஏண்டா? டேய், விடக்கூடாதுடா, விடக்கூடாது.
நாட்டு நகரத்தால எதி வாங்க, நாட்டு நகரத்தால எங்க பேரு எழுதி வச்சரா பொட்டா பையா.
ஏய், எதிரா ஓகே, விட்டு விட வேண்டாம், விட மாட்டேன்.
இப்ப எல்லாம் ஓடு ஓடுனா நாங்க எப்படி ஓடுவோம்? எங்களை ஏக்கா, இவனுக்கு கட்சி ஒரு முத்தம் முத்தம் அனுப்பு ஏக்கா.
உட்கார்ந்துக்கிற நாட்டு விட்டு.
என்னங்க? ஏய், ஏண்டா? என்னங்க? நான் தமிழா, உம்மால
வாடா போடு,
ஏண்டா தம்பி?
பாட்டு பாடவ ஆட்டம் போடவ பணிந்து செல்லவ
ஏய் தம்பி, என்னதான் பண்ணுகிற?
போல வந்த பாவை அல்லவா.
ஏய், வந்தோம்,
ஏக்கா, இதுக்கப்புறம் நீ தான் ராணி, நான் தான் ராஜா.
நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சுடா. நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு.
வந்த வேலை முடிஞ்சிச்சு.
இந்த தேவடியில என்ன பண்ணலாம்?
தூக்கி நம்ம வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாண்டா.
நாட்டையே ஆள போற இவ்வளவு தூக்கி அடக்கம் பண்ணிட்டு போயினே இருப்போம்.
ஏய், இவனை தூக்கி கடைசி போனா நம்ம கேவலமா பேசுவாங்கடா.
கேவலமா பேசுவாங்க.
இவனை விடக்கூடாது.
ஆமா
இந்த தேவடியில எடுத்து காவல் ஆகிட்டு போகண்டா. அப்பதானே என் மனசு திருப்தி ஆகுண்டா.
ஆமா, ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா, லைட்டு தூக்கி போறாங்க.
ஏத்தாடா போய் எல்லாத்தையும் ஏத்துடா.
ரால் பந்தக்கார அனைவரும் மேல வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, ரால் பந்தக்காரர்களே, பொம்பளை வேசார தாய்மார்களே, தயவு செய்து மேல கொட்டை மேல வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒயர் வர.
இல்லை என்றால்
ஏந்திர ஏந்திர ஏந்திர, அவனை எழுப்புடா, அவனை எழுப்புடா, அவனை எழுப்புடா, எழுப்புடா அவனை.
இங்க வேணாம், இங்க வேணாம், இங்க வேணாம். இது லைட்டு பின்னாடி நோக்கலாம்.
அவனை எழுப்புடா டேய் தீஷா. ஏய், அந்த தம்பி எழுப்புடா டேய்.
ஐயோ மச்சான் ஏமாத்தான்டா போ.
பெஞ்சு முன்னாடி போ.
எங்க போட பிரெட்டை பிடிச்சான்.
கைட்டு என்ன
சாமியார் போது டேய் எந்த ஓரம் வாங்கடா.
ஏன் சரி வச்சுக்க. பொம்மாடி மாமியாரோ ஓடியா ஓடியா வெளியே ஓடியா பார்ப்போம். வழி ஒண்ணும் இல்லடா, பைசா ஒண்ணும் இல்ல. இன்னும் வெளியே இன்னும் தள்ளி போடு. அகல இருக்கு, இன்னும் தள்ளி போடணா.
டேய் ஏந்திர, ஏய் ஏந்திர, நெருப்பு கொளுத்து ஏந்தாங்கடா.
அவரே எல்லாத்தையும் தூக்குற மாதிரி. ஐ போயா. இங்க வந்து போறாங்க, எரிஞ்சு போறாங்களா?
வாசமுள்ள பூவாரோ வாசமின்றி நீ தவித்தீ மாசம் 10 அது முன்னே பிரிந்ததுதான் என்னம்மா. மாசம் 10 அது முன்னே பிரிந்ததுதான் என்னம்மா. வாசமுள்ள பூவாரோ ஏக்கத்தில நீ தவித்தீ மோசமாவோ கதையும் முடிந்ததுதான் என்னம்மா. மோசமாவோ கதையும் முடிந்ததுதான் என்னம்மா. வாசமுள்ள பூவாரோ வாசமின்றி நீ தவித்தீ மாசம் 10 அது முன்னே முடிந்ததுதான் என்னம்மா. மாசம் 10 அது முன்னே முடிந்ததுதான் என்னம்மா.
ஏய் ஏய் ஏந்திரா டேய், கொஞ்சமா பாத்துங்க, ஏந்திரா. சார் யூத்துறா, கொஞ்சம் யூத்துறா.
துள்ளி விளையாடலை, தோசாய்ந்து தூங்கலை, பள்ளிக்கூடம் போகலை, காலிலவ கனலையே. துள்ளி விளையாடலை, தோசாய்ந்து தூங்கலை, பள்ளிக்கூடம் போகலை, காலிலவ கனலையே.
நான் பாராம
பாசமுள்ள புவாரோ ஏக்கத்தில நீ தவித்தே, மோசமாவோ கதையும் முடிந்ததுதான் என்னம்மா, மோசமாவோ கதையும் முடிந்ததுதான் என்னம்மா.
அண்ணா.
ஆராரோ ஆரரிரோ ஆராரோ ஆரரிரோ ஆராரோ ஆராரோ ஆரரிரோ. எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு.